ஓம் சாய்ராம். இந்த பதிவு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஏன்னா 108வது வாணி, அதாவது கடைசி வாணியும் முடிவுரையும் இந்த பதிவிலேயே நம்ம பார்க்க போகிறோம். இதோட இந்த புத்தகத்தின் பாராயணம் முடிஞ்சிருச்சு. வேறு எந்த புத்தகம் படிக்கலான்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் கொடுங்க. இப்போ 108வது வாணி பாராயணம் பண்ணலாம். நான் உங்களுக்கு வாக்கு தானம் செய்கிறேன். விசுவாசத்துடன் ஸ்ரத்தையாக கேளுங்கள். நான் ஸ்தூல உடலுடன் ஷீரடியில் இல்லை என்று கருத வேண்டாம். சூட்சம உருவத்தினனாய் உங்கள் அனைவரிடமும் ஸ்திரமாக இருக்கிறேன். என்னை இதயபூர்வமாக ஸ்மரணை செய்த மறு நிமிடமே உன் முன்னால் இருப்பேன். எப்போதும் உங்களுடனேயே இருப்பேன். உங்களுக்கு தாசனாய் இருப்பேன். உங்கள் சேவையில் தன்யனாய் இருப்பேன். உங்கள் காரியங்களில் என் உதவியை கோரினால் உடனே நிறைவேற்றுவேன். என்னை எப்போதும் ஸ்மரிப்பவரின் கடனை அவ்விதமாக தீர்த்து கொள்வேன். குழந்தை தாயின் கர்ப்பத்தில் எவ்வளவு தூரத்தில் இருக்குமோ அவ்வளவு தூரத்திலேயே நானும் இருப்பேன். சமுத்திரம் அலைகளை மறந்தால், சந்திரன் குளுமையை இழந்தால், சூரியன் கிழக்கில் அஸ்தமித்தால் அப்போது நான் உங்களை மறப்பேன். நான் உங்களுடையவன் என்று திடமாக விசுவாசத்துடன் என்னை நம்புங்கள். உங்களை விட்டு ஒரு க்ஷண காலமும் எங்கும் போக மாட்டேன். தாய் தந்தையர்கள் உங்களுக்கு ஜன்மத்தை அளித்தார்கள். நான் உங்களுக்கு சக்தியை கொடுக்கிறேன். தாய் தந்தை குரு ஒருவரே என்ற பாவத்துடன் ஆராதியுங்கள். பாபா உன்னுடையவர், உங்களுடனேயே இருப்பார். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. முடிவுரை. பாபாவின் மதுர வாணியினை கேட்கும் அவகாசத்தை பாபா நமக்கு அருளினார். தாயின் கர்ப்பத்திலிருந்து குழந்தை வெளிவந்த போது சூழ், இரத்தம் போன்ற அசுத்தங்களால் மூடப்பட்டு இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தையை சுத்தமான நீரில் சுத்தம் செய்து தாயின் அருகில் இருத்துவார்கள். பிரசவ வேதனையை அனுபவித்த அந்த தாய் களைத்து உறக்கத்தில் ஆழ்ந்திருப்பாள். ஓய்வடைந்த தாய் கண்களை திறந்து அந்த குழந்தையை பார்த்து, என் குழந்தை இவ்வளவு சுத்தமாக இருக்கிறதே என்று ஆனந்தம் அடைகிறாள். பாபா தமது மதுர வாணியை சொல்லி சொல்லி களைப்படைந்து பிரம்ம நிலையில் இருக்கிறார். இதற்கிடையில் நாம் பாபாவின் சத்குரு வாணியில் புண்ணிய ஸ்நானம் செய்து பரிசுத்தமாக இருப்போம். பாபா பிரம்ம நிலையில் இருந்து வெளிவந்த பிறகு நம்மை பார்த்து மிகவும் சந்தோஷப்படுவார். பரிசுத்தமாக இருக்கும் குழந்தையை பார்த்து தாய் ஆனந்தப்படுவதைப் போல நம்மை பார்த்து பாபா தன் மடியில் வைத்து கொள்வார். சந்தோஷப்பட வேண்டாம். அவ்வளவு பவித்திரமானது சத்குருவாணி. பாபாவின் முக கமலத்திலிருந்து வெளிப்பட்டதே இந்த அமிர்தவாணி. எவ்வளவு பாவம் செய்தவர்களானாலும் ஒரு கணத்தில் பரிசுத்தம் அடைய முடியும். இதன் மகிமைகளை யாரும் வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. பாபாவின் மதுரவாணியை கேட்டுக்கொண்டிருந்தால் கற்கள் கூட கரைந்து போகும். அந்த கற்கள் மண்ணில் கலந்து மறுபிறவியில் மனிதனாய் பிறந்து சத்குரு வாணியின் சேவையை மேற்கொள்ளும். மறு ஜென்மம் இல்லாமல் போகும். பாபாவின் வாணியை ஸ்ரத்தையுடன் கேட்டு மனனம் செய்து கொண்டிருந்தால் ஆன்மீக குன்றின் மீது உட்காரலாம். இந்த உடலுடனேயே முக்தியை பெறலாம். இந்த வாணியை கேட்பதற்கு முன் ஜீவர்களின் கர்ம வடிவம் எந்த அளவில் இருந்தாலும் சரி, கேட்ட உடனே சாயியின் பாதங்களில் சரணடைகின்றன. பந்த விமுக்தி கிடைக்கும். மோட்சம் உங்கள் வாசல் முன் இருக்கும். நான் உங்கள் பாரத்தை சுமக்கிறேன் என்று வாக்குதானம் செய்த பகவான் சாயி பகவான் ஒருவரே. சாயிநாதனின் மேல் விசுவாசம் வையுங்கள். சலிப்படைவதை விட்டுவிடுங்கள். கவலையின்றி இருங்கள். இந்த க்ஷணத்திலிருந்து உங்களுக்கு சுபம் ஏற்படும். சாயிநாதன் சாட்சியாய் என் வார்த்தைகளை நம்புங்கள். இந்த நூலை ஸ்ரத்தையுடன் ஓதுங்கள். ஆழ்ந்து மனனம் செய்யுங்கள். எப்போதும் ஸ்மரணை செய்யுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை படகு நில ஒளியில் இளங்காற்று வீசும்போது சரோவரத்தில் பிரயாணம் செய்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்குமோ அவ்வளவு ஆனந்த அனுபூதியை நீங்கள் நேரில் அனுபவிக்கலாம். சாயி சரணங்களை விடாதே. சாயி நாமத்தை மறவாதே. சர்வேஜனா சுகினோ பவத்து. ஓம் சாய்ராம். இந்த பதிவில் கேள்விகள் கிடையாது. இந்த புத்தகம் 110 நாள் கிட்ட நம்ம தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லபடியாக முடித்ததுக்கு சாயப்பாவுக்கு நன்றிகள் கோடி. இந்த பாராயணத்தை கேட்ட உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த பாராயணத்தை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கமெண்ட்டில் தாராளமாக சொல்லலாம்.